ஹாய் ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நான் இன்றைக்கி சிக்கன் செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். சிக்கன் சமைக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, பட் பட்டை, அப்புறம் வந்து சோம்பு, அப்புறம் மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சம் சிக்கன் மசாலா, அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு விழுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம், தட்டி வச்ச இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, மூணு பச்சை மிளகா. வாங்க எப்படி சமைக்கிறதுன்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டேன். அடுத்து வந்து இந்த சோம்பும் பட்டையும் போட்டுக்கணும். போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயமும் கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம், தட்டி வச்ச இஞ்சி பூண்டு ரெண்டையும் போட்டு வதக்கிக்கணும். ரெண்டையும் போட்டுக்கணும். போட்டுட்டு சிக்கன் கிரேவிக்கு, இந்த டிஷ் பேர் வந்து சிக்கன் கிரேவி. சோம்பு, பட்டை, இஞ்சி பூண்டு தட்டுனது, அப்புறம் வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம் எல்லாம் போட்டு வதக்கிக்கணும். வதக்கிட்டு நல்லா பொன்னிறமாக வர்ற மாதிரி வதக்கிக்கணும். வதக்கிட்டு வதக்குனதுக்கப்புறம் தக்காளி தக்காளியும் பச்சை மிளகாயும் போட்டுக்கணும். தக்காளியும் பச்சை மிளகாயும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு லைட்டாக தக்காளி வதங்கணும். நல்லா வதங்கினது வதங்கிறதுக்காக லைட்டாக உப்பு, சால்ட்டு தான் சேர்த்துவேன் நான். சால்ட்டு சால்ட்டு போட்டுட்டு வதக்கிட்டு நல்லா வதங்கணும். தக்காளி வந்து நல்லா வதங்கணும்.
வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பேஸ்ட் பண்ணி இஞ்சியும் பூண்டும் பேஸ்ட்டு பண்ணி அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து வதக்கி விடுறேன். உப்பு வந்து தேவைக்கு தேவையானதுக்கு அளவாக போட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் சிக்கன் மசாலா சிக்கன் மசாலா மிளகாத்தூள் மொ முதல்ல வந்து வர மிளகாத்தூள் மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கணும். தேவையான அளவு காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் இப்போ ஒரு ஒரு கிலோ சிக்கன் எடுத்தாக்கா ஐம்பது கிராம் சிக்கன் மசாலாவும் கொஞ்சோண்டு தேவைக்கான தேவையான அளவுக்கு மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு வலை வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறம் நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கு விட்டு அதுக்கப்புறம் கழுவி வச்சுருக்கிற சிக்கன் சிக்கன் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். சிக்கன் வந்து போட்டுக்கலாம். சிக்கன் வந்து நல்லா க்ளீனாக கழுவிக்கோங்க. கழுவுனதுக்கப்புறம் போட்டுக்கணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கலக்கி விட்டுக்கணும். நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி தண்ணி வந்து சிக்கனில் வந்து தண்ணி இருக்கும். நம்ம வந்து அளவாக ஊற்றிக்கலாம். அது வேகிறதுக்கு அளவாக ஊற்றிக்கலாம். தண்ணி வேகிறதுக்கு அளவாக ஊற்றிட்டு அதையும் ஒரு கல கலக்கி விட்டுருங்க.
கலக்கிட்டு நான் மொதல் போட்டேன் தெரியுங்களா உப்பு, அது வந்து பத்தாது, சும்மா வதங்கிறதுக்காக போட்டேன். இப்போ மறுபடியும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு மறுபடியும் கலக்கிட்டு மறுபடியும் கலக்கிட்டு மூடி வச்சிடலாம். வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். வெந்துருச்சான்னு சிக்கன் வெந்துருச்சான்னு பார்ப்போம். வெந்துக்கிட்டு இருக்கு, வேகட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும், வேகட்டும். வாங்க நண்பர்களே, சிக்கன் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். ஆ வெந்து வந்துருச்சு, அப்படியே சூப்பராக வெந்துருச்சு. ஓ, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு, நல்லா வெந்துருச்சு. ஓகே, வெந்ததுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். சிக்கன் கிரேவி நல்லா வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு லைட்டாக மல்லி இலையை தூவி விட்டுருவேன். சிக்கன் கறி ரெடி. அப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். சிக்கன் கிரேவி ரெடி. எப்படி இருக்குது சாப்பிட்டு பாருங்கள். வாங்க வாங்க சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இது வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி, பரோட்டா, சாதம் எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே.